ஒரு அறிவு விழான்னு பேரை வச்சு முதல்வர் துணை முதல்வரை கூப்பிட்டு வச்சு எல்லாரும் அங்க பாடுறான்னு மூணு கண்ணு வாரம் சோறு விட்டதான் மிச்சம்.
அறிவு விழா,
கரூருக்கு ஒரு ஃபிளைட்ல வந்துட்டு அடுத்த ஃபிளைட்ல கிளம்புறீங்க. அந்த வாய்ப்பு இந்த மக்களுக்கு நீங்க ஏற்படுத்தி கொடுக்கல. ஒரு செட்டை பார்த்தாலே அவன் ஆசையா வந்து நிக்கிறான்னு தான் நீங்க சொல்றீங்க. உங்களோட ஆட்சியின் தோல்வியை தானே இது எடுத்துக்காட்டுது. பண்ணாருன்னா
திரையுலகின் பெரியார் என்றாங்களே, கேட்டீங்களா?
எதுக்கு ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்துல நடிச்சதுக்காகவா? இது என்னதான் ஒரு நெப்போ ப்ராட்டப்பா இருந்தாலும் பேராட்ராப்பா இருந்தாலும் அதுல ஒரு பெரிய உழைப்பு இருக்கு. ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கு அவ்வளவு பெரிய உழைப்பு கிடையாது.
ஒட்டுமொத்தமாக arivu thiruvizha எதை உணர்த்துகிறது?
திமுகவின் பயத்தை உணர்த்து. திமுகவின் 2026 ஒரு வீழ்ச்சியை நான் எதிர்பார்க்கிறேன். அதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் வேட்பாளர் வர்றது நான் அத்தியாவசியம் நினைக்கிறேன். அங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் காலில் விழுந்தவங்களுக்கு என்ன அர்த்தம்?
சரி.
இருக்கிறதுல ஆகச்சிறந்த நான் தான். இப்ப அதே தானே இங்கேயும்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் தவெகவின் ஆதரவாளராக திரு அனந்தஜித் நிகழ்வில் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவுடைய 75வது ஆண்டு விழாவை வள்ளுவர் கோட்டத்துல கொண்டாடுகிற பொழுது திரு உதயநிதி அவர்களை பல முன்னணி அமைச்சர்கள், பண்பட்ட அமைச்சர்கள், சட்டமன்றத்தில் அதிக நாள் இருந்த அமைச்சர்கள்லாம் புகழ்ந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்கிறார்கள்?
இல்ல எனக்கு என்ன கேள்வினா, இல்ல நீங்க தப்பான ஆள்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க.
கடமையை சரியா பண்ணியிருக்காங்களா?
நான் கண்டிப்பா சரியா பண்ணலன்னு தான் சொல்லுவேன்.
சரி.
எனக்கு பெரிய ஆச்சரியம் வந்து முதல்வர். ஏன்னா நான் அங்க அந்த கேம்ப்லயே வந்து ரொம்ப மெச்சூர்டா பாக்குற ஒரு முதல்வர். அவர் வந்து கலைஞரால் வளர்க்கப்பட்ட ஒருவர்ன்ற ஒரு பெரிய ஒரு பேர் உள்ள ஒருத்தர். அந்த மேடையில தம்பி உதய், தம்பி உதய்தான், தம்பி உதய் மட்டும்தான் அப்படின்ற ஒரு நரேட்டிவ்ல பேசினாரு. எனக்கு அது ரொம்ப அசௌகரியத்தை ஏற்படுத்துச்சு. என்னதான் எனக்கு இன்னைக்கு திமுக கூட பல மாற்று கருத்துக்கள் முரண்கள் இருந்தாலும் அந்த மேடை வந்து இல்ல இல்ல அப்படி இருக்கக்கூடாது இல்லையா?
ஓ.
அது எப்படி பெற்ற ஒரு கட்சி, எங்க இருந்து ஊத்தெடுத்து வந்த ஒரு கட்சி, இன்னைக்கு அது வந்து இவர் முதல் டேர்ம்லயே வந்து துணை முதல்வர் ஆயிட்டான்ற ஒரே காரணத்துக்காக அப்படியே போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம் ம்
இப்போ இதுதான் நிலைப்பாடு திமுகக்குன்னா, அப்போ 2026 உதயநிதி தான் வந்து முதல்வர் வேட்பாளர்னு எடுத்துக்கலாமா?
ம் ம்
இந்த கேள்வி வருது. ஏன்னா நான் அதை ரொம்ப ஆர்வமா எதிர்பார்க்கிறேன்.
ஒருத்தர் ம்
திமுகவின் 2026 ஒரு வீழ்ச்சியை நான் எதிர்பார்க்கிறேன். அதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் வேட்பாளர் வர்றது நான் அத்தியாவசியம் நினைக்கிறேன்.
அப்படிங்களா? திரு உதயநிதி அவர்கள் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் தோல்விதானா?
டெஃபினெட்லி. என்ன காரணம்னா, இதை நான் சொல்லல, கட்சியில் உள்ள இருந்து வந்த விஷயங்கள் சொன்னது சொன்னாங்க.
ம் அப்ப சொல்றாங்களா?
நான் சொன்ன உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்.
உங்ககிட்டயா தொடர்புல இருக்கீங்களா?
அதாவது நீங்க எப்பயுமே நான் உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி காணொலி கூட சொல்லியிருப்பேன், பேசிக்கிற வார்த்தைக்கு வேல்யூ கம்மி, சொல்லாமே சிலது புரியும் இல்ல.
சரி.
அது மாதிரி எனக்கு திமுக உள்ள இருக்கிறது சொல்லாமே சிலது புரியுது.
என்ன சார் புதுசா இருக்குது?
நீங்க சொல்ற கேளுங்க, இது heart to heart connection, Vijay sir மக்களோட வச்சிருக்க மாதிரி.
சரி சரி,
நீங்க ஓரணியில் தமிழ்நாடு பேனர் பாத்தீங்களா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் பல நரேஷன், பல டைப் ஆஃப் ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க திமுக. சடனா ஆல் ஆஃப் அ சடன் ஓரணியில் தமிழ்நாடுல முதல்வர் போட்டோ மட்டும்தான் இருந்துச்சு. ஞாபகம் இருக்குங்களா?
இப்பவும் இருக்கு.
இப்போ அவர் போட்டோ மட்டும்தான் இருக்கும்.
மேம்பாலம் இறங்கும் போது நீங்க பார்க்கலாம்.
அந்த இடத்துல வந்து உதயநிதி அவர்களுடைய முக கிட்டத்தட்ட 2024க்கு முன்னாடி அவர் ஒரு என்ன சொல்லுவாங்க, பட்டத்து இளவரசர் மாதிரி ஒரு நரேஷன்ல சின்னவரேன்னு பேரெல்லாம் எடுத்துட்டாங்க, சின்னவர்னு போட்டு எல்லாரும் அதை பேசிட்டு இருந்தாங்க.
சின்னவர் சின்னவர்
அவரோட புகைப்படங்கள் ப்ரிடாமினா வர ஆரம்பிச்சது. முதல்வர் போட்டோ பேக்ரவுண்டுக்கு போயிடுச்சு. ஆனா தவெகவின் வருகைக்கு பிறகு, தவெகவின் எழுச்சி, இந்த மாநாடு, அந்த முதல் மாநாடு, அந்த காலகட்டத்தின் பிறகு வந்த எந்த ப்ரொமோஷன்லயும் துணை முதல்வர் போட்டோ இல்லை.
முதல்வர் தான்.
முதல்வர் தான் ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாடு தலை குனியாது, அப்பா எல்லாமே முதல்வர் மட்டும்தான்.
ம் ம் முதல்வர் தான். ம் சரி.
ஏன்னா இந்த இடத்துல திமுக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அடிப்படையில இந்த தேர்தல்கள் என்னதான் வந்து நீங்க ஜனநாயக கட்டமைப்பு 234 MLA candidate, 545 MP கேண்டிடேட்னு சொன்னாலும் மக்கள் தேர்ந்தெடுக்க போறது ஒரு முதல்வர் இல்ல ஒரு பிரதமர் தான். அப்ப அவர் யாருக்கு ஓட்டு போட்டா, எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டா அவர் வருவார்ன்ற தெளிவுல மக்கள் இருப்பாங்க. எனக்கு முதல்வரா இவர் வேணும், இந்த தெளிவு திமுக இருக்கு.
ம் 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 இருக்கு.
அதனாலதான் வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னாங்க. திமுக வந்து விடியல் வரும்னு சொல்லவே இல்லை.
ம் சரி சரி ம் சரி.
நல்லா கவனிச்சு பாருங்க. அதே தெளிவு பாஜகவுக்கு உண்டு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேடர் பேஸ்டு பார்ட்டி, கட்சி கட்டமைப்புல இருந்து உருவாக்கின கட்சிகள்.
ம் ம் ம்
ஆனா 2014 அவங்களே வந்து நமோ நரேந்திர மோடி ஃபார் இந்தியா, அப்புறம் வந்து சௌக்கிதாரு, இப்போ அந்த மாதிரிலாம் கொண்டு வந்த கதைகள் நீங்க உண்டு.
ஓ ம் சரி சரி. ம்
ஸோ கேடர் பேஸ்டா கட்சி கட்டமைப்புல இருந்து வளர்ந்த கட்சியா இருந்தாலும் ஒரு முகம் தான் முதல்வர் ஆக போகுதுன்ற ஒரு தெளிவுக்கு வரும்போது இன்னைக்கு அந்த முகத்தோடைய ஸ்டேச்சர், வேல்யூ, மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய கரிஷ்மா என்னன்னு எடை போடும்போது தனிப்பட்ட முறையில விஜய் சாரோட கரிஷ்மா, ஆப்வியஸ்லி நான் சொல்லக்கூடிய பேர்கள் சொன்னா நீங்க முரண்படுவீங்க, அதனால நான் பேர்கள் சொல்லல.
ம் சரி. ம்
இங்க இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்களோட பன்மடங்கு பெருசு. அப்போ இந்த இடத்துல முதல்வருக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு பேக்ட்ராப், ஒரு ஸ்டோரி இருக்கு. ஒரு 35 ஆண்டு காலம் பயணிச்சவர், மிசால இல்ல மிசா காலகட்டத்திலே வந்து சிறை சென்றவர், கலைஞரால் வளர்த்தெடுக்கப்பட்டவர், இத்தனை முறையை தோற்று ஜெயிச்சு கடைசி 2021 அவர் ஒரு மேண்டேட் வாங்கியிருக்கிறார். இதை மறுக்கிறதுக்கு யாருக்குமே மனசு இல்லை. ஏன்னா அது போய் அவர் வாங்கியிருக்காருன்னா வாங்கியிருக்காரு. அவர் வந்து இன்னொருத்தர் வந்து முதல்வர் வேட்பாளரா ஜெயிச்சு அவங்களோட மரணத்துல முதல்வர் ஆகல, அவரே நின்று கேண்டிடேட்டா முதல்வர் ஆகிறார்.
ஆகல. ம்
ஸோ இது வந்து ஒரு மெரிட்.
சரி.
இது என்னதான் அவர் ஒரு நெப்போ ப்ராட்டப்பா இருந்தாலும் பேராட்ராப்பா இருந்தாலும் அதுல ஒரு பெரிய உழைப்பு இருக்கு. ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கு அவ்வளவு பெரிய உழைப்பு கிடையாது, அவ்வளவு பெரிய வரலாறு கிடையாது, இவ்வளவு பெருசா நீங்க சொல்ல முடியாது, வெற்றி கிடையாது.
ம்
அப்ப இன்னைக்கு இந்த முதல்வரின் தோள் மீது அவர் மகன் என்ற ஒரே காரணத்தால் அமர்ந்து உலகத்தை பார்க்கும்போது அது பல பேருடைய விமர்சனங்களை ஏற்படுத்தும்.
ம்
முக்கியமா கட்சியில் இருக்கக்கூடிய கோர் ஓட்டர்ஸ், நீங்க கட்சி நிர்வாகிகள், அந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க அந்த பதவிக்கு உண்மையாவோ அதற்கு விசுவாசமாவோ இல்ல அதன் தேவை கருதி எதிர்த்து பேசாம இருக்கலாம். ஆனா வாக்காளர் இருக்கான் பாருங்க, அவனுக்கு வந்து கன்சைன்ஸ் ஜாஸ்தி. அவன் வந்து எதுவுமே பண்ணாம நீ வருவீன்னா நான் மாத்தி போடுவேன்னு. அவன் திமுக கோர் ஓட்டா இருப்பான்.
சரி. ம்.
திமுக கோர் ஓட்டு வந்து வேற கட்சிக்கு போகாதுன்னு சொல்லாதீங்க. பல தேர்தல் இருக்கு. 1991, 2011லாம் அந்த ப்ரூஃப் தான். இப்ப 2024, 21லாம் அதிமுக கோர் ஓட்டு கரைஞ்சிக்கிட்டு இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க. ஸோ கோர் ஓட்டுனா கூட நம்ம தமிழர்கள் ரொம்ப தெளிவானவங்க. எனக்கு ஒன்றும் நான் நேர்ந்தெல்லாம் உடல என்ன திமுக அதிமுக நான் மாத்தி போடுவாங்க. அப்ப அந்த இடத்துல அதை ட்ரிகர் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு அச்சத்துல தான் வந்து துணை முதல்வர் வந்து ஒரு பக்கம் ஒதுக்கி முதல்வர் தான் விஜய்க்கு எடப்பாடியார் எதிர்க்க முதல்வர் தான் கேண்டிடேட்னு ஆகுது. அப்ப இது எல்லாமே இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இன்னைக்கு அதே திமுக மேடையில ஒரு அறிவு விழான்னு பேரை வச்சு முதல்வர் துணை முதல்வரை கூப்பிட்டு வச்சு எல்லாரும் அங்க பாடுறான்னு மூணு கண்ணு வாரம் சோறு விட்டு தான் மிச்சம்.
அறிவு விழா.
குழந்தைய மாதிரி எல்லாரும் சின்னவரே உதவிதான் பண்ணாரு உதவிதான் பண்ணாருன்னா
திரையுலகின் பெரியார்ன்றாங்களே சார் அவரு, கேட்டீங்களா?
எதுக்கு ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்துல நடிச்சதுக்காகவா? ஏன்னா பெரியார் கண்ணாடி போட்டிருந்தாரு, அதுக்கான கல் அடிச்சாங்க அவர் மேல, அதனால ஒரு கல் ஒரு கண்ணாடி வந்து பெரியார் படம் ஆயிடுமா?
சரி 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 சரி.
சரி வேண்டாம். என்னோட அடிப்படை கேள்வி என்னன்னா, இதை பண்ணீங்கன்னா அங்க வந்து பேக் ஃபயர் ஆகும்னு புரிஞ்சுக்கிட்டீங்க, திடீர்னு ஏன் அதை பண்றீங்க? இப்ப அதை இவ்வளவு தூரம் யோசிச்சு நான் இவ்வளவு தூரம் புரிஞ்சுக்கிட்டேன், ஒரே நாள் அது இல்லைன்னு ஆயிப்போச்சு பாருங்களேன். இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய எல்லாரை விட ஆளுமையில சிறந்தவராகவும் அந்த கழகத்தின் ஊன்றுகோலாகவும் இருக்கிற ஒரே சக்தி udhayanithi stalin ஒரு பேரு என்ன ஓட்டத்தை கிரியேட் பண்றது தானே இந்த வேலை. அப்ப அது உங்களுக்கு பின்னடைவா போகுன்றது என்னோட நம்பிக்கை.
திரு துரைமுருகன் பண்றாரு, ஏவா வேலு பண்றாரு, மாறி மாறி.
அதுதாங்க காலத்தின் கட்டாயம். நான் சொன்ன நீங்க கவனிக்கல. கட்சி பதவியில இருக்கக்கூடியவங்களுக்கான நிர்பந்தம் நெருக்கடி வேற.
இல்ல அவங்களா சொன்னாங்களா, இல்ல சொல்ல வச்சாங்களா, எப்படி இருந்தது?
கோர் அது எனக்கு தெரியாது, நீங்க அவரை தான் கேட்கணும், நீங்க அவரை தான் கேட்கணும். எனக்கு என்னன்னா கோர் ஓட்டர்ஸ் வந்து மாறுவோம். நீங்க அவனை காயப்படுத்துறீங்க. ஜனநாயகத்தை மீறி திமுக நீங்க ஒரு 5 முழக்கங்கள் சொல்றீங்கல்ல, அந்த 5 முழக்கத்துக்கும் ஒவ்வாமையால இருக்குது இந்த நெப்போட்டிசம். அதுக்கு ஒவ்வாமை தானே, மெரிட்ல இல்லையே. நான் முதல்வருக்கு கூட ஒரு மெரிட் டெரைவ் பண்ணிட்டேன், துணை முதல்வருக்கு எனக்கு மெரிட்டே கண்ணில் படலையே.
இல்ல சார், இவ்வளவு சொல்றீங்க சார். துரைமுருகன் 4 அடிக்கிறாரு சார், பின்னாடி வர ஏவா வேலு 6 அடிக்கிறாரு சார், அதுக்கு பின்னாடி வர 66 அடிக்கிறாரு. இவங்களுக்குள்ள என்ன போட்டின்ற எப்படி அதை புரிஞ்சுக்கிறாங்க அவங்க?
இல்லைங்க, இதை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நான் வந்து சில விஷயங்கள்லாம் தரவுகள்லாம் பேச மாட்டேன்.
சரி சரி, நிர்பந்தம் தான் இல்லையா?
அது வந்து ஒரு நிர்பந்தம், காலத்தின் கட்டாயம். நான் அவ்வளவுதான். நான் இப்போ இப்படி ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம் ம்.
காலில் வந்து விழ வைப்பாங்க ஜெயலலிதா அம்மையார்.
ஆமா ஆமா.
அந்த இடத்துல வந்து முண்டி அடிச்சுக்கிட்டு விழுவாங்க. யாரு ரொம்ப நேரம் விழுறதுன்னு ஒரு காம்படிஷன் இருந்திருக்கும்.
ஓ
கால் தெரியலனா கார் டயர்ல விழுந்து கும்பிட்டாங்க. இப்போ இது வந்து இவரை தாண்டி ஏன் அவர் விழுந்தாரு, ஏன் ரொம்ப நேரம் விழுந்தாங்கன்ற கேள்விகள் நீங்க அடுக்கி பார்த்தீங்கன்னா பதில் தெரியும். இதுல ஒரு காம்படிஷன், யார் நம்பர் 1ன்றது.
ஓ
நான் சொல்றது அஇஅதிமுக. நான் பேக் பின்னாடி போற ரெஃபரன்ஸுக்கு அங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் காலில் விழுந்தவங்களுக்கு என்ன அர்த்தம்?
சரி சரி, இல்ல புரியுது, நம்ம ஒப்பிட்டு பாக்குறோம். ஆ ஆ சரி. ம்
இருக்கிறதுல ஆகச்சிறந்த நான் தான்.
ம்.
இப்ப அதே தானே இங்கேயும். வேற என்ன பொருத்தி பார்க்க முடியும்? இது ஒவ்வொல சுயமரியாதை எண்ணத்துக்கோ பகுத்தறிவுக்கோ இது ஒவ்வொல இருந்தாலும் இதை போட்டி போட்டு பண்றோம்னா என்னவா இருக்க முடியும்?
இதை உங்களோட புரிதலுக்கு நான் விட்டுறேன். அஇஅதிமுக பற்றி சொன்னா அது வந்து காலம் கடந்ததால பேசுறதுக்காக ஒரு உரிமை உண்டு. இதுல வந்து என்னால வந்து மக்களுக்கு புரியுற வாழ்க்கையில சொல்ல முடியும், உங்களுக்கும் புரியும், நீங்க புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கேள்வி கேட்பீங்க.
ஒட்டுமொத்தமாக arivu thiruvizha எதை உணர்த்துகிறது?
திமுகவின் பயத்தை உணர்த்துகிறது. தாவேக்கான்ற ஒரு கட்சி, அதோட எழுச்சி திமுகவுக்கு ஒரு பெருவாரியான பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதனால தான் ஸ்டேஜில் திமுக வந்து தாவேக்காக்கு அரைக்கோள் விடுறாங்க ஃபார் the first time.
கவனிச்சிங்களா?
ரொம்ப தெளிவா அதை மட்டும் தான் நான் கவனிச்சேன்.
திரு துணை முதல்வர் சொல்லுகிறாரு, தாஜ்மஹால் மாதிரி ஒரு செட்டு போட்டா, பொருட்காட்சி போட்டா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து போட்டோ எடுத்துட்டு போவாங்க, எக்ஸிபிஷன் பண்றது நடக்கும் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி சார் பாக்குறது?
பாருங்க, இந்த மக்களை, இந்த தமிழ் மக்களை 75 ஆண்டு காலம் கட்சி நடத்தி 40 ஆண்டு காலத்துக்கு மேல ஆண்டு இன்னும் ஒரு செட்டு போட்டா ஓடி போய் பாக்குற நிலைமைக்கு தான் எங்க மக்கள் நீங்க வச்சிருக்கீங்கன்றத ஓப்பன் ஸ்டேட்மெண்டா கொடுக்குறீங்கன்னா பாத்துக்கோங்க. நீங்க கிளம்பி போறீங்க, பிரான்ஸ் போனா பிரான்ஸ் போறீங்க, சுவிட்சர்லாந்து போறீங்க, துபாய் போறீங்க, கரூருக்கு ஒரு ஃபிளைட்ல வந்துட்டு அடுத்த ஃபிளைட்ல கிளம்புறீங்க. அந்த வாய்ப்பு இந்த மக்களுக்கு நீங்க ஏற்படுத்தி கொடுக்கல. ஒரு செட்டை பார்த்தாலே அவன் ஆசையா வந்து நிக்கிறான்னு தான் நீங்க சொல்றீங்க. உங்களோட ஆட்சியின் தோல்வியை தானே இது எடுத்துக்காட்டுது. நீங்க ஒத்துக்கிறீங்க, நான் எடுத்துக்கிறேன். ஆமாங்க, நீங்க 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, நாங்க சத்துணவு சாப்பிட்டு தான் படிச்சுட்டு வந்தோம், அதனால நாங்க வந்து தாழ்மைலாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு ஓட்டு, எங்களுக்கு ஒரு ஓட்டு, மாற்றத்தை தேர்தலில் பாருங்க நான் சொல்றேன். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையும் தாண்டி அவங்களோட பிரச்சனை தவெகவின் எழுச்சி இது ஏன் வளருது, இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஒரு நடிகருக்கு வர்ற கூட்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, அப்படி பேசுறதா இருந்தா நீங்க அமிதாப் பச்சன் தான் பெருசா பேசணும், ரஜினிகாந்தை பேசணும், உதயநிதி கூட நடிகர் தான். ஆனா இங்க அதை தாண்டி மக்கள் ஒரு மாற்றத்தையும் அந்த தேவையை உணர்றாங்க. அந்த மாற்றத்தின் வாய்ப்பாக vijay சாரை பாக்குறாங்க. அதன் வெளிப்பாடுதான் இந்த மக்களுடைய அலை. அதை வந்து நீங்க வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க மக்கள் கூட்டத்தை. மக்கள் வரலன்றது வேற, வந்தா நீங்க என்ன சொல்றீங்க, ஏதோ ஆர்வமா அப்படின்னு சொல்லுவாங்க, பட்டிக்காட்டா முட்டை கடையை பார்த்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வார்த்தை நீங்க பிரயோகப்படுத்துறீங்கன்னா அது இல்ல சாமி, நாங்க வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம், நாங்க சொன்னா உங்களுக்கு கேட்கல, நாங்க நினைக்கிறது உங்களுக்கு புரியல, ஒரு 6 மாசம் டைம் கொடுங்க, ப்ரூவ் பண்றோம்னா மக்கள் சொல்றதா நான் பாக்குறேன். ஆனா தவெக திமுக ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதுதான் முதல்வரின் பேச்சில் நான் புரிந்து கொள்றேன்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.